காலையில் எட்டு மணிலேருந்து பதினொன்றுக்குள்ள தான் இந்த வேலை.
ம்
பின்னேரத்தில் மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே. இதோட வேறு வேலை செய்யலை தானே.
கூட இருக்கு.
கடுங்கூர்
இது இந்த பாலடம் அறுத்த முகம் இருக்குதானே, அதில் இப்படி மடித்து போட்டு இதில் குத்தி விடுறது.
ம் இப்போ இந்த கயிறு போடுறதெல்லாம் கூட காலை கயிறு வெட்டாத ஐயா?
இல்லை, அது பழகிட்டு தம்பி. அது
அது ரெண்டும் அப்படியே ஏறி வந்து இது கருத்துட்டு பார்த்தீங்களா அந்த கயிறு போடுறது?
இன்னும் மற்றது கை பிடிச்சி ம்
இந்த இது என்ன இப்போ பயங்கரதாக இருக்கு.
எப்படி இருக்குன்னு
அமர்த்தி பிடிக்கிறது சறுக்காது.
சறுக்கு
அதை நீங்கள் முக்கியமாக பார்க்க வேணும் பாருங்களேன். ஏன்டா மழை தண்ணி இறங்காது.
எப்படி செட்டப்ப?
நான் பார்த்தேன் என்ன வித்தியாசம் இருக்கேன். கல் போதில் கூட போகுது.
போதில் இப்போ எங்களுக்கு நூற்றி இருபது ரூபா படி போடுவாங்க.
ஆ நீங்கள் இப்போ நீங்கள் எங்கே எடுத்து கொடுக்குறீங்க?
நாங்கள் தவறணைக்கு கொடுக்குறோம்.
ஆ இது கல்லு தானே இப்போ மேலே அந்த கிலோ உடஞ்சு.
ஆ
இப்போ இது வந்து கட்டி ஆயிட்டு தேன்மா இருக்கும்.
கல் இறக்குறவங்க சொல்லி சொன்னால் கூச்சம் நினைச்சு கொள்வாங்க. இல்லை இப்போ இப்போ செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க, அதான் உண்மை.
இல்லை இல்லை அதுதான் இல்லை இல்லை நான் அப்படி நான் நினைக்கல.
நீங்களும் அப்படி நினைக்கிறீங்களா?
சிக்கன் தொழில் எதையும் தான் நம்ம பழகின சாப்பாடு தர தொழில்.
நினைச்சு தெய்வம் யா
செய்கிற தொழிலை வெளியில் சொல்கிறதுக்கு நம்ம கூச்சப்படக்கூடாது.
ம்
அதில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல. நம்ம சம்பாத்தியம் வந்து இதெல்லாம் வருது, நம்ம குடும்பம் இதில் தான் வாழ்றேன்னு சொல்லும்போது வந்து அதை வந்து மறைக்க வேண்டிய அவசியங்கள் வந்து கிடையாது. என்ன சொல்லி Welcome to R J B Okay, இன்னைக்கு பார்ப்பீங்க புதுசாக வந்து ஆயுதங்களோடலாம் வந்துட்டு ஒரு ஐயாவோட வந்து இன்டர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி.
கிடையாது. K J.
ஐயா வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் இந்த தென்னங்கள் வந்து ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது யாழ்ப்பாணத்தில் எப்படி பனங்கள் ஃபேமஸோ அதே மாதிரி வந்து மட்டக்களப்பில் தென்னங்கள் ஃபேமஸ் வந்து.
ம்
ஸோ ஆனால் பனங்கள் எடுக்கிறதும் இல்லை, ஏன்னு சொல்லி தெரியலை.
சரி.
நாங்களும் இந்த சேனல் தொடங்கின காலத்துலேருந்து ஏதாச்சும் கல் இறக்குற வீடியோ போடுவோம் போடுவோம்னு சொல்லி நாங்கள் யோசிச்சு கொண்டே இருந்தாங்க. ஆனால் அதுக்குரிய சான்ஸ் கிடைக்கல. ஏன்னு சொல்லி சொன்னால்
நிறைய பேர் வந்துட்டு இந்த வீடியோக்களுக்கு ஒத்துக்கொள்றதில்ல. தான் அதாவது செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க. தன்னோட தெய்வத்தை வந்து மறைக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. இது வரைக்கும் நாங்கள் நிறைய பேர்ட்ட கேட்டிருந்தோம்.
அதாவது வந்து அவங்க ஒரு கூச்சம் நினைக்கிறாங்களா? நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு நாங்கள் நாங்கள் இது வரைக்கும் எங்களை மனசில் தோணுனதும் இல்லை. அவங்க செய்கிறது ஒரு வேலை, அதே மாதிரி நம்ம செய்கிறது ஒரு மீதியாக ஒரு வேலை, அவ்வளோதான். அப்படி தான் நாங்கள் நினைச்சினாங்க. அதே மாதிரி யாழ்ப்பாணம் போன இடத்துலேயும் வந்து நிறைய பேர்ட்ட ரைவ் அணிந்தாங்க. ஸோ இங்கேயும் நிறைய பேரோட ரைவ் அணிந்தாங்க. என்னென்னா இது சம்மந்தமான அந்த கல் இறக்குறவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அவங்களோட ஃபேமிலியை எப்படி கொண்டு நடத்துகிறாங்க, ஸோ அதை இறக்கி கொடுக்குறதால அவங்களுக்கு என்ன வருமானம் வருது. அண்ட் வந்து இப்போ உண்மையிலே இந்த ஆல்கோஹால் நிறைய பேர் பாய்ச்சி நிறைய பிள்ளைகள் கெட்டு போகிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ ஆனால் அந்த காலத்துல எல்லாம் வந்து இந்த இதான் வந்து பாவிச்சுவாங்க. அதாவது என்ன சொல்கிறது, அந்த கல் குடிப்பாங்க, அதாவது பதநீர்னு சொல்லுவாங்க, குடிப்பாங்க.
கல் பதநீர்னு சொல்றது.
இது வந்து அவ்வளோ பெருசு அந்த போதை வராத ஆட்களுக்கு வந்து லிமிட்டாக வச்சுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி படித்து கேள்விப்பட்டிருக்கேன். மற்றபடி ஒன்றும் தெரியா
அதாவது உடம்புக்கு வந்துட்டு எந்த ஒரு விளைவுகளும் ஏற்படுத்தா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏற்படாது என்று சொல்லுவாங்க.
அதாவது இப்போ வந்துட்டு உண்மையிலே இந்த தென்னங்கல் இருக்கிறது, பதநீர் இருக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு அருகிட்டு வந்துட்டு அதாவது அழிஞ்சு கொண்டு வருது.
ம் அப்படின்னு சொல்லி
இப்போ எல்லாமே வந்துட்டு டாஸ்மார்க்கில் போய் நின்று மதுபானங்கள் வென்றதா வந்து மாறிட்டு.
மாறிட்டாங்க. ஸோ ஆனால் இப்பயும் ஒரு சில இடங்கள்ல செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல அந்த கல் தவறணைலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு நடத்துகிறாங்க. ஆனால் ஆக குறைஞ்சி போயிட்டு இப்போ என்ன ஐயா இப்போ ஃபுல்லாக இல்லை
ஆ
இப்போ மட்டக்களப்புல கள்ளு தவறுன்னு சொன்னாலே இங்கே இங்கே எல்லாம் தான் இருக்கும்.
வந்து
ஆனால் யாழ்ப்பாணத்துல இருக்கு கிட்ட கிட்ட நிறைய இடங்கள்ல.
இருக்கும் இருக்கு தென் ஏன்னா யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் செஞ்சுருக்காங்க அந்த பனை பனை மரத்தை வச்சுக்கொண்டு.
ம்
சரி, நம்மளே பேச்சு நிற்காம அது சம்மந்தமாக தான் ஐயா வந்து நாங்கள் இன்றைக்கு சந்திக்க வந்த நாங்கள் என்னதுன்னு சொல்லி சொன்னால் இதை எப்படி இறக்குறாரு ஐயா வந்து எத்தனை வருஷமாக செஞ்சு கொண்டு இருக்காரு, எப்படி போய் கொண்டிருக்கு தொழில் என்றாரு. உண்மையிலே ஐயா முதலாவது வணக்கம்.
வணக்கம்.
சரி, என்னென்னா நிறைய பேர் வந்து இந்த தொழிலிருந்து விட்டு போயிட்டாங்க.
ம்
இப்போ கொஞ்சம் பேர் உங்களை போல குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ எத்தனை வருஷமாக செஞ்சு கொண்டு இருக்கிறீங்களே?
நான் இது ஒரு பத்து வருஷம்.
அதுக்கு முதல்ல என்ன செஞ்சீங்களே?
அதுக்கு முதல் இப்படி கூலி வேலைகளுக்கு போகிறது, அப்புறம் ஏதாவது ஒரு ஆளோட இதை பழகிட்டேன்.
ம் பழகிட்டீங்க, கல்லிறக்க பழகிட்டீங்க.
ஆ
ஏண்டா இப்போ ஆரம்பத்துலேயே உங்கள்கிட்ட கேட்குற வந்து சொல்லுவாங்க, அந்த கல் இறக்குறவங்க சொல்லி சொன்னால் கூச்சம் நினைச்சு சொல்லுவாங்க.
ம் சொல்லுங்கள்.
இப்போ இப்போ செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்க, அதான் உண்மை.
அப்படி இல்லை, அதுதான் இல்லை இல்லை நான் அப்படி நான் நினைக்கல.
நீங்களும் அப்படி நினைக்கிறீங்களா?
செய்யும் தொழில் எதையும் நம்ம பழகின சாப்பாடு தர தொழில்.
நினைச்சு தெய்வம் யா ம் அதான் அதான் நாங்கள் நினைக்கிறோம்.
ம்
இது உங்களோட தொழிலை நாங்கள் வெளியில் காட்டப்படுறோம். நிறைய பேர் மீன் பிடிக்கிறவங்களோட தொழிலை காட்டியிருக்கோம் நாங்கள் வெளியில்.
ம்
அதே மாதிரி வந்து நிறைய பேர் வேறு வேறு வித்தியாச வித்தியாசமாக ம் எல்லாம் காட்டியிருக்கோம்.
இந்த கல் வெட்டுறது அந்த அது இதுன்னு சொல்லி நிறைய காட்டியிருக்கிறோம். ஸோ வந்து இதுவும் ஒரு தொழில்.
ம்
எப்போதுமே வந்து நம்ம செய்கிற தொழிலை வெளியில் சொல்கிறதுக்கு நம்ம கூச்சப்படக்கூடாது.
ம்
ம்
அதில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல. நம்ம சம்பாத்தியம் வந்து இதெல்லாம் வருது, நம்ம குடும்பம் இதில் தான் வாழ்கிறேன்னு சொல்லும்போது வந்து அதை வந்து மறைக்க வேண்டிய அவசியங்கள் வந்து கிடையாது. என்ன சொல்லி தெரியாது.
கிடையாது.
ஓகே, அப்போ நீங்கள் வந்து சொல்லுங்கள், இப்போ இந்த ஒரு பத்து வருஷமாக வந்து இந்த ஒரு தொழில் பண்ணுறீங்க.
ஆ
இப்போ இதுக்கிடையில் வேறு எந்த ஒரு தொழிலும் செய்கிறது இல்லையா நீங்கள்?
இந்த தொழில் செய்தாத அப்படி வேறு தொழில் செய்ய இயலாது.
செய்யலை.
காரணம் என்னென்னு சொன்னால் காலையில் எட்டு மணிலேருந்து பதினொன்றுக்குள்ளே தான் இந்த வேலை.
ம்
பின்னேரத்தில் மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே இதோட வேறு வேலை செய்யலாது தானே.
ம் ஆ பாப்பா
கூலி வேலைகளுக்கு போக இயலாது.
சரி, இப்போ ஒரு நாளைக்கு இப்போ எவ்வளோ லாபம் வரும் உங்களுக்கு அந்த கல் இறக்குறேன்?
இப்போ தம்பி இப்போ ஒரு இந்த வெக்க கூடாது. இப்போ இப்போ கஞ்சி இப்போ ஆறு மரத்துலேயும் வந்து இப்போ காலையில் ஒரு ஆறு போத்த கல் வந்து
ஆறு பத்து கல் ஏன் ஒரு கல் போதில் எவ்வளோ போகுது?
போத்தல் இப்போ எங்களுக்கு நூற்றி இருபது ரூபா படி போடுவாங்க.
ஆ, நீங்கள் இப்போ நீங்கள் எங்கே எடுத்து கொடுக்குறீங்க?
நாங்கள் தவறணைக்கு கொடுக்கணும் மாங்காடுறதுக்கு.
ஆ, தவறு நெஞ்சு எங்கே இருக்குது? ஆ, அங்கே கொடுக்குற நீங்கள்.
ம்
ஓகே, அப்போ அங்கே அங்கே எடுத்துகிட்டு நூற்றி ரூபாய்க்கு எடுத்து அவங்கள எவ்வளோ விற்பாங்க?
அது அவங்க முந்நூறுரூவா.
ஆ,
அப்படி.
அப்போ அவங்களை இப்போ ஏலங்கள் கூட தானே. இப்போ இது போமிட் இருக்குது, அவங்க தான்
ஆ
இப்போ நீங்கள் எடுத்து நீங்கள் தனியெல்லாம் விற்கல தானே?
போமிட் எடுத்தாரு. இல்லை இல்லை விற்கல. அது விற்றா
விற்கல.
ஆ அப்போ போ ஆ
பிரச்சனை எங்களுக்கு.
ஆ ஓகே.
அப்போ போமிட்டு வந்து அவங்கள எடுத்து உங்களுக்கு எடுத்து தர்றது, எடுத்து தர்றது.
ஓ தவறுனக்காராக்கள் எடுத்து தருவாங்க.
அப்போ அதனால நீங்கள் எப்படி செய்கிறது?
ஓ அப்படி எடுத்து அங்கே கொண்டு கொடுக்கணும்.
அப்போ இந்த ஒரு தொழில் செய்யறதுனால வேற எந்த ஒரு தொழிலும் செய்கிறதுக்கு நேரமும் கிடைக்காதானே?
செய் நேரம் கிடையாது.
Okay right. இப்போ நீங்கள் என்னென்ன ஆயுதம் இதுக்கு பயன்படுத்துறீங்க?
இது பாலை சீவுறது கத்தி
ஆமாம், எப்படி இருக்கு?
கூரை இருக்கு,
பாருங்களேன், பார்க்கலாம்.
ஒரு போர்டு போட்டால் சரி ஓங்கி விட்டுறா சும்மா. அது எப்படி இருக்குது?
இங்கே இஞ்சி இஞ்சி ஷார்ப்பாக இருக்கு.
அது அதில் வளைவை பார்த்து எப்படி இருக்கு?
இது நீங்கள் அடிச்சு எடுக்கிறதா அது சொல்லி இது கண்டு அது பண்ணுறது.
இல்லை இது வேண்டுறது. ஓ
இது என்ன அந்த பாளையர் அந்த முன்னு இதை அறுக்கிறது?
ஓ பாலை இருக்கிறது.
சரி, என்னென்ன இப்போ இங்கே வந்து பணங்கள் எடுக்கிறது இல்லை, நீங்கள் எடுக்கிற இல்லையா பணங்கள்? முன்னுக்கு வாங்க, ஏன் பின்னுக்கு இருக்கிறாரு?
அதான் பனங்கள் எங்களை முதல் ஜஃப்னாலேருந்து வந்து இங்கே பழகிருக்காங்க. இந்த பதன் ஓ பன்னீர்
ஆ, பணங்கள் அப்படி எடுக்கிறேன்.
ம்
ஆ
நல்லா வெல்லம் செய்கிறது.
வெள்ளம் செய்யறது.
வெள்ளம் செய் வெள்ளம் செய்கிறதுக்கோ அது அதான் இதை
ம்
அது இப்போ கொரோனாவுக்குள்ளே அது இந்த நடைமுறைப்படுத்தின அப்புறம் அந்த பிரச்சனை கொரோனாவால் இடையிட்டு போய் இதாக நின்றுட்டது.
எடுத்து இங்கே வந்து பனை மரங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அளவுக்கு இல்லை தானே. இங்கே இங்கே வந்து நார்மல் யாழ்ப்பாணத்தில் நிறைய இருக்குது பனை மரங்கள், இங்கே இல்லை.
இல்லை,
அப்போ இங்கே தென்னங்கள் மட்டும் தான் எடுக்கிறீங்க நீங்கள்?
ம் ஆ
உங்களுக்கு தெரிஞ்ச காலத்தில் தென்னங்கள் மட்டும் தான். அது தவறு தவறான வந்து பணங்கள் இல்லை, தென்னங்கள் மட்டும் தான் இருக்குது.
இல்லை இல்லை தவறண்டை இல்லை இல்லை. ஓ
இதை தான் நாங்கள் நேரத்தில் சொன்னோம். ஸோ இப்போ உண்மையிலே நிறைய பேர் யாழ்ப்பாணம் யூடியூபர்ஸ் வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல் வந்தவங்கள ஆரம்பத்தில் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு, அதாவது வீடியோ ஒத்து கொண்டு வந்தவங்கள அந்த டைமில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இந்தியா சேனல்லேயும் நிறைய பார்த்துருப்பீங்க. இப்போ வெட்டிக்குழாவில் வந்து ஸோ இப்போயுமே செஞ்சு கொண்டிருக்காங்க, நாங்கள் காட்டுறோம். அதே மாதிரி இப்போ வந்து பேசிட்டு இருக்காம ஐயா முதல்ல மரத்தில் ஏற்றி இறக்கல எப்படின்னு பார்ப்போம்.
மரத்துல ஏற்றி பார்ப்போம். அது
இங்கே இப்போ எத்தனை நாள் கூடி எடுக்கிறீங்களே ஐயா?
இது இப்போ ஒரு பதினஞ்சு நாள்.
ஒரு மரத்தில் எத்தனை நாளைக்கு எடுக்கலாம்?
ஒரு மரத்தில் ஆறு மாதம்.
ஆறு மாதம் தொடர்ச்சி எடுத்து கொண்டு இருக்கலாம் அப்படியா?
ஓ
அது உண்மையிலே வந்து அந்த கல் எடுக்கிற அந்த கழிப்படியே இங்கே அது வந்து நொங்கில் இருக்கிற அந்த முன் இதை வச்சு இப்போ இதில் வந்து அப்படி அது
இது வந்து அது பதநீர் எடுக்கிறது நீங்கள் சொல்கிறீங்க.
ஓ
பனை மரத்துல பனை மரத்துலயும் கல் இறக்குவாங்க தானே.
ஓ பனை மரம். ஓ பனை மரத்தில் கல்லும் எடுக்கிறதான் இது கல்.
ஆ
அந்த கட்டி இருக்கீங்களே பாலை
அப்ப வந்து இது இளநீ இது இறக்குனா வந்து இது கல் இறக்குனா தேங்காதுகள் காய்க்காது அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லையே,
இல்லை இல்லை அப்படி இல்லை. இப்போ கல் இறக்கிறதுக்கு தாரது கொஞ்சம் கா கூட காய்க்குமென்ட்டு.
காய்க்கிறதுக்காக வேண்டி.
காரணம் என்ன, பட்டி விரிகிறது தானே. இப்போ நாங்கள் சுற்றி சுற்றி எப்படி ஏறி வார நேரம் பட்டு விரியும்.
ஆ ஏறி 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 அதுக்கா
அதுக்காக தான் அதுக்கு தான் கூடுதலாக காய்க்காத மரங்கள் எல்லாம் அப்படி தருவாங்க.
நீங்கள்
ஆ
நீங்கள் இப்போ உங்களுக்கு காசு கொடுப்பீங்களோ? வீட்டு வீட்டுக்காரங்க வீட்டுக்காரங்க கொடுக்கத்தான் ஆ எடுக்கிறதுல பெர்சன்டேஜ் என்ன அப்படியா?
ஓ காசு கொடுக்குறோம். ஓ இல்லை இல்லை அப்படி இல்லை. ஒரு மாதம் ஒரு மரத்துக்கு குத்தகை ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம்.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா கொடுக்கும்.
குத்தகை ஒரு ஒரு மாதத்துக்கு.
ஓ ஓ
அது நீங்கள் எத்தனை பாலை என்னென்னு வெட்டலாம் அப்படியே வெட்டலாம் பிரச்சனை.
ஓ ம்
சரி, இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையிலையும்
காலையிலையும் பின்னேரத்துலையும் ஏற வேணும்.
காலையில் மீன் இதுலேயும் வரீங்க.
ஓ
அப்போ எத்தனை மரம் மொத்தமாக இப்போ இங்கே எடுக்கிற நீங்கள்?
இதுக்குள்ளையா இல்லை மொத்தம் வந்து ஆறு மரம்.
ஓ ஆ இப்போ எத்தனை வருஷம் செஞ்சு விட்ருக்குறீங்க?
ஆறு
இது இப்போ நான் ஒரு பத்து அதுக்குள்ள இந்த இது அச்மா பிடிக்குது தம்பி, அதுக்கு தான் ஆக பிரச்சனை அடிக்குது.
பத்து வருஷம் ஆச்சு. இப்போ நீங்கள் எப்படின்றதை காட்டுங்க.
ஓ சார் காலு கொஞ்சம் அந்த பிடிக்கிறதுக்காக தான் இது கயிறு போடுறது.
ஆ பிடிக்கிற தன்மை.
ஓ
ஆ ஓகே ஓகே.
அந்த கைத்தை வந்து தண்ணியில நனைச்சிட்டு தான்.
நினச்சா இந்த பழுக்கிறதுகள் இருக்காது.
இருக்காது.
ஆ
தண்ணி நினைச்சா வழுக்கும் இல்லை, அப்படி இல்லை வழுக்காது, கயிறு தானே.
ஆனா இது இதான கலம்ப கயிறு.
அது வந்து இந்த பாசி பிடிச்ச மரங்கள் இருக்குது.
ஆ உண்மையிலே அந்த காலத்தில் இந்த அல்கோஹால் எல்லாம் போகிறதுக்கு முந்தி இந்த இதுதான் இதை குடிப்பாங்க. அது வந்து அவ்வளோ பெரிய இந்த உடலுக்கு தீங்கு விளை விற்கிறதுன்னு சொல்லுவோம்.
அதாவது மருத்துவ குணத்திற்கு அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க, மருத்துவ குணம் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் கேரளாவோட எல்லாம் வந்துட்டு பேசப்படுறது ஒன்று வந்துட்டு இந்த கல்லு தான்.
அதை கேரளாவுக்கு வந்து தாண்டாடே.
இந்த கேரளா வர நான் சொல்றேன், அங்க இருந்து கல்லுலாம் வந்து ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்கடா. இங்க இருந்து கல்லு குடிக்காதாக்களும் அங்க போய் ட்ரீ பண்றதுக்காக குடிப்பாங்க.
இல்லை, உண்மையிலே நீங்கள் நிறைய இது பார்த்துருப்பீங்களா? அதாவது பனங்கள் எடுக்கிற இது வந்து தென்னங்கல் எடுக்கிற வந்து
மட்டக்களப்புல பணங்கள் வந்து எடுக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன் நான், பார்த்தது இல்லை.
பனங்கள் பனங்கள் எடுக்கிற இல்லை, தென்னங்கல் மட்டும் தான் இங்கே யூஸ் பண்ணுறேன். இங்கேருந்து பனங்கள் குடிக்கிறதுக்கு யாழ்ப்பாணம் போவாங்க, யாழ்ப்பாணத்தை தென்னங்கள் இங்கே வருவாங்க போல.
இங்கே அதாவது தென்னங்கள் மட்டுமே எடுக்கப்படுற இலங்கையில தென்னங்கள் மட்டுமே எடுக்கப்படுற பகுதி மட்டக்களப்பு, பணங்கள் எடுக்கிற பகுதி வந்துட்டு சொன்னா யாழ்ப்பாணம்.
இது ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் போல எனக்கு.
ரெண்டுக்கு நடுவில் போர்டர் இல்லையா?
இங்கே வந்து இந்த எடுக்கிற பாருங்க.
அப்போ ஐயா வந்து நீங்கள் இந்த ஒரே இடத்துல ஒரு ஆறு ஏழு மரத்தை செட் பண்ணி வந்து அப்படி ஏறுறது ஈஸியாக? நீ இப்படி ஒவ்வொரு வீட்டுக்கு ஓனர் அப்படி இங்கே கிடைக்காது கூட.
அப்படி கிடைக்காது தம்பி மரம்.
அப்போ அங்கால நீர்கொழும்பு சைடெல்லாம் வந்துட்டு கா ஒரு இதுக்குள்ளே எடுத்துருவாங்களே தென்னம் காலுக்குள்ளேயே.
அது அப்படி ஒரு தோட்ட தோட்டத்துகளில் ஏறுவாங்க அப்படி.
ஓ, நான் தோட்டம் இல்லைண்ணே.
இப்போ இங்கே அப்படி பெரிய தோட்டம் இல்லை தானே. ஆ
அதாவது நீர்கொழும்பு சைட்டில் நான் பார்த்துருக்கேன் எப்படி சொன்னால், ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு வந்து கீழால மேலாலும் கயிறு கட்டிப்பாங்க.
ஆ
அந்த ஒரு மரத்தில் ஏறி இன்னொரு மரத்தில் தான் இறங்குவாங்க. அது வரைக்கும் பத்து பதினஞ்சு மரத்தில் கைத்தாலே போய் வந்துடுவாங்க அப்படி.
ஆ
ஆனால் இங்கே வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் தான் எடுக்கலாம் என்ன.
ஆ ஆ
இப்போ எல்லா வீட்டையும் இல்லை, அந்த கூட்டம் அந்த தேங்காய் காய்க்காத மரங்களை பார்த்து பார்த்து தந்துடுவாங்க.
காய் ஆ அப்படிதான்.
ஓகே சரி. அப்போ இது இன்னொரு வீடு வந்து ஸோ இந்த மரத்தில் வந்து இப்போ ஐயா ஏறப்புறார். ஓகே, அப்போ உங்களுக்கு அலைச்சல் கூட இருக்கும்னா இதால் சைக்கிள் ஓடி ஓடி
ஓ ம் அதான் டைம் காணாது தம்பி. அப்படி இப்போ
டைம் காணாமல் இருக்கு.
இப்போ இந்த கயிறு போடுறதால உங்களோட காலை கயிறு வெட்டாத ஐயா?
இல்லை, அது பழகிட்டு தம்பி. அது
ஆஹா.
ஒவ்வொரு தூரம் நினைச்சு தான் ஏறுறேன்.
ஓ
ஏறி பாருங்க, நிறைய பண்ணி பாருங்க.
நினைச்ச அந்த கயிறு என்னடா ச
ஆய் நான் ஏறிய மரமெல்லாம் கித்துள் மரமெல்லாம்.
திரும்ப வர
ஓ, கித்துள் பாணி இருக்குது.
கயிறு நனைஞ்சுதேண்டா சறுக்கிற குணம் இருக்காது.
ஆ,
ஆ அப்படி
இந்த மரம் மட்டை ஒடுக்கும் பாத்தியா? இதுக்குன்னு சொன்னா வந்து முட்டி கவுக்கு இல்லையா? முட்டி கவுக்காத மரம்.
ஏன் கவலை.
சொன்னா இப்போ சீவி அந்த வெளியில இது வேற வைக்கிறதுக்கு இல்லை. நரம்பு தட்டுவாங்க பாரு, அப்படி பின் குடியால தட்டுவாங்க.
உண்மையிலே வந்து இந்த இவ்வளோ தூரத்தில் போய் ஏறி, இது சின்ன மரமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவ்வளோ தூரத்தில் போய் ஏறி பெரிய மரங்கள்ல ஏறி அதை ஒட்டி பாருங்க, அடுக்க
ம், எடுத்து வாரதுக்கு ஒரு லிட்டருக்கு நூற்றி இருபது ரூபா அப்படியா
ஒட்டி இது ஒரு சிம்பிளாக இருக்கும். இது பார்க்குறது மேலே நின்று பார்த்தா நடக்கும்.
நடுக்கும். நான் நம்மள மேலே ஏறி நின்றா இப்படி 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 நடக்கும். அது பனை மரம் வந்தாலும் சரி, தென்னை மரம் இருந்தாலும் சரி.
சரி, இப்போ நீங்கள் நினைப்பீங்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த கல் இறக்கிப்பாங்கன்னு சொல்லி, இப்போ நாங்கள் வந்த டைம் பின்னர் டைம்ன்றதில் வந்து இந்த டைம்ல சீவி வச்சுட்டு போவாங்க.
ம்
வந்து ஒரு ஏறிட்டு சீவிட்டு போவாங்களாம். ஸோ அப்படியே பானை கட்டில் இருந்தால் திரும்ப பானையை கட்டிட்டு போவாங்க.
ம்
அப்புறம் காலையில் வந்து திரும்ப அதை இறக்குவாங்க, இறக்கி கொண்டு கொடுப்பாங்க.
இறக்கும்
வந்து இப்போ சில மரங்களில் காலையில் சீவிட்டு அப்புறம் பின்னேரம் இறக்குறது இருக்குது.
என்ன
ஆனால் இப்போ ஐயா செஞ்சது ரெண்டும் வந்து மரத்தில் சீவி இருக்கு, அது வந்து இறக்குறது கிடைக்கல. என்ன
கிடைக்கல. முட்டி கவுக்க அதுக்கான காரணம் என்னன்றது கேட்கணும். அடுத்து நான் கித்துள் பாயின்னு சொல்லி எடுக்க அதை கித்துள் மரம் இருக்கு பக்கத்தில். என்ன இருக்கு?
ஆண்டாங்க.
சும்மா இருக்கிற கஷ்டம் குறைவு. ஆனால் தான் இருக்குது. அது ஏன் ஐயா இன்னும் இதில் முட்டி கவுக்கல?
முட்டி ஒரு ரெண்டு மூணு நாள் க கவுக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிஞ்சிட்டு இருக்கு.
ஆ
இப்போ போட்டோன்னே இந்த வெக்கைக்கு என்ன செய்யுமெண்டா, அந்த வெட்டின பாய் அது அவிஞ்சு போகும்.
ஆ ஆ ஆ
அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை பாருங்க.
ஆ இந்த அந்த வடிஞ்சிருக்கு என்ன?
ம் ஓ
ஆ, இது கல்லு தானே இப்போ மேலே அதுக்குள்ள வடிஞ்சு என்ன? இப்போ இது வந்து கட்டி ஆயிட்டு தேன்மா இருக்கும். அப்போ இதை வந்து தேன் பூச்சிகள் தேன் பூச்சி எடுக்குமா?
இப்போ இந்த ஓ பேன் பூ தேன் பூச்சி குழவி.
ஆ, அது எல்லாமே இதை எடுக்கும்.
ம்
Right right. இது கிக்கா இருக்கு, தேன் மாதிரி இருந்துச்சு.
இப்போ இப்போ அறுத்து விட்டது மேலால் ஒழுவும் பாருங்க.
என்ன
அதை நீங்கள் முக்கியமாக பார்க்க வேணும் பாருங்களேன்.
என்ன
அதுதான் போமீட்.
என்னது
ஹோமேட் அது என்ன இதுக்குள்ளே வச்சுருக்கீங்க?
ஏண்டா மழை தண்ணி இறங்காது.
எப்படி செட்டப்?
நான் பார்த்தேன் என்ன வித்தியாசமாக இருக்கேன். ஆ
அப்போ அந்த அந்த மேலே
இதை இதை கையோட கொண்டு இது
ஓ இல்லை பிடிப்பாங்க.
பிடிக்கிறதா?
சரி. ஆ எப்போ இருந்து எப்போ வரைக்கும் இருக்குண்ணே லைசன்ஸ் நம்பர்?
ம்
ஆ, அதுக்கு டேட் இருக்கு. என்ன டேட் முடிஞ்சு விட்டுருக்கு.
ஓ இது மாதம் மாதம் கொண்டு தம்பி அங்கே தவறின முதலாளி கொண்டு புதுப்பிச்சுட்டு வருவார்.
ஆ, மாதம் மாதம்.
ஓ ஆ
ஆ அவங்கள கொண்டு தான்.
அப்போ மேலே ஏறி அந்த பாலையில் தட்டுவாங்க இல்லையா?
அது காலையில் தான் அதை தட்டுறது.
தட்டுறது,
இந்த நேரத்தில் தட்டுனா புரட்சி போகும்.
அது தட்டுறதுக்கான காரணம் என்ன?
தட்டுற இந்த தம்பி அது தட்டுறது வந்து நோ நோ இல்லாமல் தட்ட வேணும்.
ஆ
கல்லை மேலே எடுக்கிறது தானே அது பதப்படுத்துறது.
ஆ கீழே அந்த மேலே எடுக்கிறதுக்கு அப்படி.
ஓ பதப்படுத்துறது.
ஆ, பதப்படுத்துறது.
ம்
ரைட்டு. அடுத்து இந்த கித்துள் பானி எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இது தெரியாது.
அது நம்மளுக்கு அந்த இது தெரியாது தம்பி.
ஏன்னா தென்னை மரம் தான் ஃபுல்லாக தெரியும்.
ஓ
அப்போ இப்போ இப்போ நம்ம பானையில் ஒன்று நீங்கள் எடுக்க இல்லை, நீங்கள் கல்
என்னன்னு சொன்னால் காலை பின்னேரத்தில் எடுக்கிறதில்ல, காலையில் தான் எடு எடுக்கிறது.
எடுக்கிறல்ல. அதான்
ஏன்னா இப்போ பின்னேரத்தில் அவ்வளோ மரத்தில் ஒரு ரெண்டு போத்த கல் அளவு தான் வரும்.
ஆ
நான் மாங்காட்டுக்கு போய் வரையில தானே.
ஆ அவ்வளோத்தையும் சேர்த்து.
அதில் வந்து முதலாளிகிட்ட சொல்லிருக்கு. இப்போ அவர் சொல்லி காலையில் கொண்டு வாங்க, கல் கூட வ வார நேரம் கொண்டு வரலாம்னு.
ம், அப்படின்னா மழை பெய்யுற டைம் என்ன செய்வீங்க?
மழை பெய்கிற டைமில் தம்பி இப்போ இந்த முட்டியில் பாய் இருக்குது தானே, அதுக்கு பாலை அறுத்து மடித்து போடுறது.
ம். ஆ
ஆ
ஏண்டா தண்ணி இறங்கா இறங்காட்டி விட்டாலும் தண்ணி இறங்கின அப்படின்ட்டு ஆ என்று சொல்லுவாங்கன்றதுக்காக வடிவா
ம். ஆ, மிக்ஸ் ஆனது சொல்லி சொல்லுவாங்க. ஆ, அப்போ மழை பெய்கிற டைமில் வந்துட்டு மரம் ஏறுற பிரச்சனை இல்லையே?
அது ஏறத்தான் வேணும்.
பழுக்க பழுக்கிறதெல்லாம் இல்லை.
பிரச்சனை தான் இல்லை. அது அந்த பழைய போய்த்து காலை பாருங்க.
ம்.
அதெல்லாம் பழகி தானே
ம்
இந்த அது ரெண்டும் அப்படியே ஏறி வந்து இது கருத்துட்டு பார்த்தீங்களா அந்த கயிறு போடுறது?
இன்னும் மற்றது கை பிடிச்சி ம்
இந்த இது என்ன அப்பா பயங்கரதாக இருக்குன்னு
எப்படி இருக்குன்னு
அமர்த்தி பிடிக்கிறது சரக்காது.
சறுக்கு இது. அப்போ மேலே என்னத்துக்கு அந்த ஓலை அண்டை வெட்டி போட்டு பூத்துனது?
ஆ அதை நீங்கள் நான் அங்கே வச்சு சொல்லணும்னு நினச்சிருந்தேன். அதே சொல்கிறேன் என்னன்னு சொன்னால் பீலியண்டு.
ஆ, பீலி.
இப்போ நான் பாலை சவட்டி வச்சிருக்கேன் தானே, அந்த கல் உள்ளே இறங்காது.
ஆ ஆ
அந்த பீலியாலே கீழே வடியும்.
ஆ அதான் அதான் அந்த வழியால் மொத்தமாக சேர்ந்து அந்த வழியால் வரும்.
ஆ
ஓ இதை எப்படி வெட்டி என்ன செய்கிறேன்னு சொன்னால்,
கூரா இருக்கு.
கடுங்கூர்.
ம்
இது அந்த பாலடம் அறுத்த முகம் இருக்குதானே, அதில் இப்படி மடித்து போட்டு இதில் குத்தி விடுறாரு.
ம்.
குத்தினோடனே இப்படி மடங்கினாப்புல இருக்கும்.
ஆ
ஆஹா.
அப்போ அதால் வாரது என்ன செய்ய மாட்டேதுன்னா கீழே
இதில் பட்டு இதில்
ஆ, அப்படியே போகிறதுக்காக வேண்டி விட்டேன்.
பூமியில் இல்லாட்டி இது இது குத்தாமல் விட்டால் பாளையால் இறங்கி மரத்துக்குள்ளே போகும்.
ஆ, உள்ள மரத்துக்குள்ளே போகணும். இதில் போகணுன்ட்டு சொன்னால் அது தட்டி அப்படியே கீழே விழும்.
ஆ அதுக்காக தான் இதை அப்படி மடித்து வச்சு
ஆ, மரத்துக்குள்ளே போனால் என்ன பிரச்சனை?
மரத்தில் பண்டு பண்டு அடிக்கும்.
ஆ, வண்டை அடிக்கும் வேணே. Right, okay.
ஆ அப்படி.
இவ்வளோ காரணம்.
ஆ அது இப்போ வந்து அந்த பானை கட்டு மட்டும்தானே இது வைக்கிறேன்.
இல்லை இல்லை பானை பஜ் ஓ ஏன்னு சொன்னால் பானை கட்டின உடனே என்ன செய்ய மாட்டோம், நம்ம ஓலை சுற்றுறது இந்த குளவி பல்லி அப்படியான இது போகாமல்.
பானை கட்டி ம்
ஓ ஆமாம்.
சில நேரம் என்னன்னு சொன்னால் இதால் இது அந்த இது குத்தாமல் விட்டால் அப்படி கீழால் இந்த பாலை மடர் இருக்குது தானே, அது கூட கீழால் வரும்.
ஆ, கீழே அடிஞ்சு. ஆ, அதாவது நம்ம கொங்குட்ட பிளேட் அடித்த வீடுகளுக்கெல்லாம் கீழே பட்டி ஒன்று அடிப்பாங்க தெரியுமா? தண்ணி கீழே அப்படி வந்து நீர் பட்டி அதே மாதிரி இது ஒன்று தான்.
ஆ, நீர் நீர்ப்பட்டி உண்டு. ஆ,
அப்போ அந்த யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து உங்களுக்கு பணங்கள் வந்து இறக்குறதுக்கு பழக்கம்னு சொன்னால் அதை வந்து ஒரு தெரிஞ்சு முழுசா வந்து பழகம் இல்லையா?
இல்லை, அது எல்லாரும் பழகின பதநீர் எடுக்கிறதுக்கு.
ஆ, பதநீர் எடுக்கிறது. அது அதில் வந்துட்டு கல் எடுக்கிறது, பதநீர், அதில் கருப்பட்டி செய்கிறது எல்லாமே வந்து செய்வாங்க தானே?
அப்போ அது ஓ இந்த கருப்பட்டி செய்கிறதெல்லாம் இங்கே எங்களுக்கு செய்து காட்டுன அந்த கொரோனா அதோடைய அது
ஆ ஆ
விட்டுட்டேன்.
அப்படி போயிட்டது.
நின்று ஆ
ஊக்கப்படுத்தினா நல்ல
ம்,
நல்ல சொன்னால் இப்போ மட்டக்களப்பு பக்கம் வந்துட்டு இந்த பனை மரத்தோட வேல்யூ தெரியாமல் அதை வந்து அருகி கொண்டு வருது.
உண்மையிலே வந்து. ம்
ஆனால் யாழ்ப்பாணத்தில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பனை மரத்தை பனை மரத்தை வச்சுக்கொண்டு என்னென்ன தொழிலெல்லாம் செய்யலாமோ அதை இன்னைக்கு வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறாங்க.
ம்
இங்கே அதை எல்லா இந்த பதநீர் எடுக்கிறது எல்லா எல்லா இதை அந்த பதத்தையும் செய்து காட்டினவங்க.
ம்
பதநீர் அந்த இது காய்ச்சி அப்புறம் பானி ஏம்பு என்று சொல்கிறது, அது சும்மா சாப்பிடலாம்.
ம் ஆ சாப்பிட்றது.
அப்புறம் அதை அந்த இது பானி எடுத்து அது ஆறு மாதத்துக்கு வச்சிருக்கலாமாம்.
ஆ
ஏண்டா இப்போ பனைமரம் வந்து ஆறு மாதத்துக்கு தொழில் தான் அது.
ஆஹா ஆ அந்த பாலை போடுற அந்த சீசன் மட்டும் என்ன, நொங்கு சீசனுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணலாம்.
இந்த ஆறு ஆ சீசன் வைகாசியோட பிறகு அங்கே பிறகு பாலை வையாது.
ஆ
அதுக்காக அந்த பானியை சேமித்து வச்சு அப்புறம் மற்ற அந்த ஆறு மாதத்துக்கும் செய்யலாம் அது.
ம்
ஆஹா சரி, இப்போ உண்மையிலே வந்து இந்த கல்லறக்க மரம் ஏறினவங்க வந்து விழுந்த சம்பவங்கள், அவங்கள ஆக்சிடெண்ட்டாக எதுவும் விழுந்து அடிபட்ட சம்பவங்கள் இருக்குது.
செய்யலாம்.
அப்படி அப்படி உங்களுக்கு இந்த பத்து வருஷத்துல ஏதாவது நடந்தது இருக்கு?
இல்லை, அப்படி இந்த சறுக்குன் தம்பி என்ன வந்து ஆண்டவன்ட இது அப்படி ஒன்றும் வரலை.
ம் ஓகே, இனியும் உங்களுக்கு அப்படி நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் கடவுளை பண்ணுறோம்.
கண்டிப்பாக
ஸோ உண்மையிலே வந்து சரி, இப்போ இந்த தொழில் நீங்கள் செய்கிறதால வந்து நிறைய பேர் பார்த்துட்டு ஏதாச்சும் உங்களுக்கு இப்போ குறைன்ற மாதிரி கதைச்சிருக்காங்களோ, அந்த வந்து நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி வந்து பேசியிருக்காங்களோ?
இல்லை, அப்படி ஒன்றும் எனக்கு நான் இதுவரையில் என்ன நான் காண ஒன்றும் கதைக்க இல்லை, நான் கேள்விப்படையும் இல்லை அப்படி.
ஒன்றும் இது வரைக்கும் கதைச்சிருக்கோம்.
கேள்விப்படல.
ம் சரி, நீங்கள் மன சந்தோஷத்தை தான் செய்கிறீங்க இந்த தொழில், அவ்வளோதானே?
ம்
ரைட். அப்போ இந்த ஒரு தொழிலில் வந்துட்டு உங்களுக்கு மாச வருமானம் அப்படின்னு சொன்னால் இவ்வளோ வந்து சேரும் உங்களுக்கு?
மாச வருமானம் என்று சொல்லக்கூடாது தம்பி. இப்போ ஒரு இருபதனாயிரம் வந்ததுன்னு சொன்னால் இப்போ பத்தாயிரம் ரூபா மரத்துக்கு குத்தகை காசு அப்படி போகுது.
ம் குத்தகை காசு போயிடும். பத்தாயிரம் தான் உங்களுக்கு கையிலுக்கு மிச்சமாகும்.
ஆ, அப்போ அதில் நம்ம என்ன செய்யணும், நூல் கட்ட வேண்ட வேணும்.
ம் ஆ வேண்டாம்.
அதுக்கு முட்டி அது ரம்பன்றது
அப்போ கூட்டி கழிச்சு பார்த்தா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா தான் கையிலேயே வரும்.
அப்படித்தான் வருகுது.
அப்போ இந்த ஒரு வருமானத்தை வச்சு கொண்டு உங்க குடும்பத்தை வந்து நடத்த முடியாது.
அது
அப்போ இந்த ஒரு தொழிலை விட்டுட்டு நான் வேற ஒரு தொழில் எடுக்க செய்யணும்னு சொல்லி நீங்கள் ஏதாச்சும் முயற்சி செய்திருக்கீங்க?
வேறு முயற்சி செய்ய அந்த மேசன் வேலைக்கு அப்படின்னு போனால் நம்மளை வருத்தத்துக்கு சரி வருது இல்லை.
ஆ அஸ்துமா இருக்குது என்ன?
ஆ ஆ
அப்போ பீசிங் பேரன்னு சொன்னால் அந்த டஸ்ட்டு மலைத்தூரல் எல்லாம் எதுவுமே வந்து சரி வராது. ஓகே, அப்போ இந்த ஒரு தொழிலை வச்சுக்கொண்டு தான் உங்களோட வாழ்வாதாரத்தை ஓ ஓடிக்கொண்டு இருக்கிறீங்க.
ம் ஓடி தெரியும்.
ரைட். அப்போ வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள் இது நாள் வரைக்கும் இந்தியாவிலலாம் வந்துட்டு பதநீர், அதாவது பதநீராக இருக்கட்டும் கல்லாக இருக்கட்டும் வந்து இது எடுக்கிறது வந்துட்டு அங்கேயும் பனைமரங்களை தான் அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ வந்து நீங்கள் இதெல்லாம் வந்து இந்தியா சேனலில் வந்துட்டு அதிகம் பார்த்துருப்பீங்க. ஆனால் மட்டக்களப்பு பகுதியில் வந்துட்டு தென்னங்கள் வந்துட்டு இருக்கிறவங்களை எப்படி அப்படிங்கிறத வந்துட்டு பெரும்பாலானவர் வந்து பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் பார்த்தீங்களா? ஆமாம், என்னென்னு சொல்லிச்சுன்னா இப்போ இந்த வீடியோவிலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்களா, என்ன தென்னங்களில் காட்டலைன்னு சொல்லி நீங்கள் கல் இறக்குறத காட்டலை, அந்த வந்து அது சும்மா ஏதாச்சும் காட்டியிருக்கணும்.
ம்
ஸோ என்ன பிரச்சனைனா நாங்கள் எடுத்தது வந்து ஈவினிங் டைம்ன்றதால வந்து எங்களுக்கு காட்ட இல்லாமல் போயிட்டு, ஏன்னா இப்போ வந்து சிவி வச்சு போட்டு வர டைம். நான் இன்னைக்கு காலையில் போய் தான் திரும்ப அதை இறக்கி வந்து கொடுப்பார் ஐயா. ஸோ முடிஞ்சால் நாங்கள் வந்து அதை வந்து அடுத்த காணொலியில் காட்டுவோம். இப்போ நாங்கள் உண்மையாக வந்ததுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், ஐயாவோட ஃபேமிலி வந்து எப்படி இருக்குது, அவங்க வந்து எப்படி இந்த வாழ்க்கையை வாழ்கிறாங்க, ஸோ இந்த வருமானம் வந்து அவங்கள போதுமானதா, அவங்களோட குடும்பத்தில் சுச்சுவேஷனை காட்டுறதுக்காக தான் நாங்கள் வந்து நாங்கள் ஸோ அந்த காணொலி வந்து ஆர்ஜே தமிழா சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். இது இதோட வந்து முடிக்க போகிறோம்.
முடிவுறும். ஸோ வந்துட்டு இவங்களோட ஃபேமிலி பற்றின டீட்டெயிலில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஆர்ஜே தமிழா சேனல் வந்து பார்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இது வரைக்கும் நாங்கள் காமிச்சிருந்த இந்த ஒரு காணொலி வந்துட்டு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். அப்படி இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு
நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, பாய்.
பாய்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள்.